வணக்கம் biggbossseason8. So இன்றைக்கி லைவில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து ராயன் வந்து தன்னுடைய லவ் ஸ்டோரி சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 1.5 வருஷமாக ஒருத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன் அப்படின்னு. ஸோ என்னடா 1.5 வருஷம் இருந்தியா அப்படின்னு. ஸோ 1.5 வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். ஸோ அவங்க வந்து என்னை வந்து ரொம்ப அதிகமாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் நான் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக தான் இருந்தேன் அவங்க லவ் மேலே. ஸோ அவங்க வந்து மெசேஜ் பண்ணாலும் எது பண்ணாலும் ரொம்ப அலட்சியமாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் என் மேலே தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கொரோனா டைமில் தான் ரொம்ப என்னைகிட்ட வந்து அவங்க பேச ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து அவங்கள கண்டுக்கிறவே இல்லை. நான் அவங்க மெசேஜ் பண்ணாலும் எது பண்ணாலும் ரிப்ளை பண்ணவே இல்லை. நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது அந்த மாதிரி என்னுடைய விஷயத்தில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேனே தவிர அவங்கள வந்து நான் அலட்சியப்படுத்திக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு வந்து ராயன் சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த்டேக்கு வந்து அவங்க கூட ஒரு பிடிக்காத விஷயம் பண்ணாங்க. என்னென்னா, எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கூட விஷ் பண்ணல, எனக்கு வந்து ஒரு மெசேஜ் தான் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் தான் அவங்கள்ட்ட போய் கேட்டேன், என்ன 2 மாதத்துக்கு அப்புறம் போய் கேட்டேன், என்ன ஃபோன்லாம் பண்ண மாட்டியா, மெசேஜ் தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஸோ அவங்க வந்து அதுக்கப்புறம் பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதிலேருந்து நானும் இந்த நோ சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அவங்க பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டேன். 1.5 வருஷமாக அவங்க என்னை வந்து ரொம்ப விடாமல் லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு நோ சொன்னதுலேருந்து நான் அவங்க பின்னாடி போக ஆரம்பித்தேன். அவங்க நோ சொன்னதுலேருந்து ஒரு வருஷம் பின்னாடி போக ஆரம்பித்தேன். ஆனால் அவங்க வந்து ஓகே சொல்லவே இல்லை. ஸோ அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம பண்ணதான் தப்பு போல், நம்மளுக்குள்ள ஒரு அன்புலாம் இருக்குது, பட் அதை வந்து முன்னாடியே காமிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுடைய கெரியர் வந்து ரொம்ப பீக்கில் போயிடுச்சு. நான் வந்து ஃப்ளாட்டாக தான் இருந்தேன். காலேஜ் முடிச்சுட்டு கொஞ்சம் வேலை இல்லாமல் அப்படியே தான் இருந்தேன். பட் அவங்க வந்து பீக்கில் போயிட்டாங்க. ஸோ பட் வந்து லவ்வும் போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு பொண்ணுங்க லவ்னா அப்படி தான் இருக்கும், ஃபஸ்ட்டு அவங்க தேடி தேடி வந்தால் நீங்கள் வந்து அலட்சியம் தான் படுத்துவீங்க, திருப்பி போனால் அவங்க எப்படி உங்களுக்கு வந்து ஓகே சொல்லுவாங்க அப்படின்னு. ஸோ நானும் 1.5 வருஷமாக ஒரு வருஷமாக ட்ரை பண்ணி பார்த்தேன், அவங்க வந்து ஓகே ஆகவே இல்லை இப்போது அப்படின்னு வந்து ராயன் சொல்லிகிட்டு இருக்கான். ஒரு நாள் வந்து நான் மாலுக்கு போனேன். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தா அவங்க, ஸோ அதாவது நோ சொல்லி ஒரு வருஷம் நான் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழித்து மாலுக்கு போனால் ஒருத்தவங்களோட அவங்க ஆப்போசிட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீ பிக் பாஸ் வந்துட்டு இல்லை திருப்பி போய் கேட்டீங்கன்னா ஓகே சொல்லுவாங்களா அப்படின்னு. இல்லை, வாய்ப்பே இல்லை, அவங்க ஓகே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வந்து ராயன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ அதான் நிறையா பேரில் லைஃப்பில் இது மாதிரி தான், நம்மளுக்கு ஒரு அன்பு வந்துச்சுன்னா அதை அலட்சியப்படுத்திட்டு போயிடுறது, திருப்பி போயிடுச்சுன்னா தான் அதோட அருமை தெரியும் அப்படிங்கிறது கரெக்டான எடுத்துக்காட்டு இந்த ராயனோட லவ் போல இருக்குது. ஸோ ஏன்னா திருப்பி அவங்க ஒரு தடவை நோ சொன்னதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்ட்லேயே இருந்துட்டாங்க. ஸோ அப்படின்னு வந்து ராயன் சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க கன்வின்ஸ் ஆகவே இல்லை, இவனால் கன்வின்ஸும் பண்ணவும் முடியல. ஸோ அந்த லவ் முடிஞ்சது முடிஞ்சது அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதான் ராயன் சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சௌந்தர்யா குக் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா லைவில் ஐயோ முடியலைங்க. எல்லாரும் தீபக் போய் பார்த்துட்டு என்னம்மா கோந்து மாதிரி பண்ணி வச்சுருக்க அப்படின்ட்டு போகிறாரு. ஸோ அதை எப்படி சாப்பிட்டு எப்படி உயிர் வாழ போகிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் ஜாக்லின்லாம் பசியால் துடிக்கிறாங்க, எனக்கு எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடை கொடுமாங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி சாப்பிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. See you.